நடிகர் தனுஷுடைய ரெண்டாவது திருமணம். இதன் காரணமா அவருடைய மகன் எடுத்திருக்க சில தவறான முடிவு மொத்த Tamil Cinema திரையுலகத்தையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. தமிழக மக்கள் யாருமே இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நடிகர் தனுஷ் ஏற்கனவே ரஜினிகாந்தோடைய மூத்த மகனான ஐஸ்வர்யாவை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ரெண்டு பேரும் திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு யாத்ரா, லிங்கான்னு ரெண்டு பசங்களும் இருக்காங்க. கிட்டத்தட்ட பசங்க ரெண்டு பேருமே தோளுக்கு மேல வளர்ந்துட்டாங்க. இந்த நேரத்துல திடீர்னு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நடிகர் தனுஷும் ஐஸ்வர்யாவும் சோசியல் மீடியாக்கள நாங்க ரெண்டு பேரும் எங்களுடைய திருமண பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்துட்டோம், இனிமே நாங்க சேர்ந்து வாழ போறது இல்லை, நாங்க அதிகாரப்பூர்வமா பிரிய போறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. இது யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. என்னடா அது சத்தமே இல்லாம இப்படி சட்டு புட்டுன்னு நாங்க டிவோர்ஸ் பண்ண போறோம்னு சொல்றாங்களே, இவங்களுக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு பாக்குற எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சோம். இப்படி சொன்ன அவங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. தனித்தனியா வாழ ஆரம்பிச்சாங்க. தனுஷ் ஒரு பக்கம் படம் நடிக்கிறதுல பிஸியானாரு, ஐஸ்வர்யா படம் எடுக்கிறதுல பிஸியானாங்க. என்னமோ ஆச்சு இவங்களுக்குள்ள. ஸோ பெரிய இடத்துலலாம் இப்படிதான் இருக்கும், இது ஒரு சாதனம் தான், திரும்ப ஒன்று சேர்ந்துருவாங்க, ரஜினிகாந்த் சும்மா விட்டுருவாரா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனா ரஜினிகாந்தும் தனுஷ்ட எவ்வளோ பேசி பார்த்தாரு, முயற்சி பண்ணி பார்த்தாரு, ஆனா எதுவுமே முடியல. இப்படி போயிட்டு இருந்த இவங்களுடைய வாழ்க்கையில திடீர்னு நடிகர் தனுஷை பத்தி நிறைய விஷயம் வெளியானுச்சு. நடிகர் தனுஷ் நிறைய நடிகை கூட நெருக்கத்துல இருக்காரு, அஃபைர்ல இருக்காரு, அதெல்லாம் ஐஸ்வர்யாவுக்கு பிடிக்கல, அதனாலதான் ஐஸ்வர்யா தனுஷ் விட்டு பிரிஞ்சுட்டாங்க அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வதந்திகள் வெளியானுச்சு. இதுக்கடையில தனுஷும் ஒரு நடிகையும் ரொம்ப நெருக்கமா இருந்த நம்ம ஐஸ்வர்யா பார்த்துட்டாங்க, அதுல ஏற்பட்ட சண்டையினாலதான் ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னும் நிறைய செய்திகள் வெளியானுச்சு. ஆனா இதை பத்தி அதிகாரப்பூர்வ தகவல்களா நம்ம தனுஷும் சரி ஐஸ்வர்யாவும் சரி திருமணத்தை பத்தி இது வரைக்கும் வாயே திறக்காம இருக்காங்க. இதுக்கடையில நம்ம தனுஷ் வந்து ரெண்டாவது திருமணம் பண்ணிக்க போறாரு அப்படிங்கிற செய்தி மட்டும் இணையத்துல கொஞ்ச நாளா பரவிட்டு இருந்துச்சு. காரணம், தனுஷுடைய அம்மாவும் அப்பாவும் நடிகர் தனுஷுடைய வாழ்க்கை இப்படி போறத எங்களால பார்க்க முடியல, அதனால நடிகர் தனுஷுக்கு நாங்க ரெண்டாவது திருமணம் பண்ணி வைக்க போறோம் அப்படின்னு ரீசெண்டா அவங்க பேசின விஷயங்கள் மட்டும் சோசியல் மீடியாக்கள படு வைரலா பரவுனுச்சு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இப்போ நடிகர் தனுஷ் சில மாதங்களா ஒரு நடிகை கூட ரொம்ப நெருக்கமா இருக்காரு. அந்த நடிகை கூட நிறைய ஃபங்க்ஷனுக்குலாம் போறாரு, வராரு, சில ஹோட்டல்ல ஒன்னா சாப்பிட்றாங்க, ஒரே ரூம்ல ஸ்டே பண்றாங்க அப்படின்னு சில போட்டோக்கள் வெளியானுச்சு. இது நடிகர் தனுஷ் எப்போதும் வழக்கமா பண்றது தானே. அவரு எந்த படத்துல நடிச்சாலும் அந்த படம் நடிகை கூட நெருக்கமா இருப்பாரு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்ச விஷயம்தான். நடிகர் தனுஷை பத்தி தெரியாதா, அதுக்காக அந்த நடிகை அவரு திருமணம் பண்ணிக்க போறாருன்னு அர்த்தமா என்ன அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. ஆனா அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா இப்போ நடிகர் தனுஷே ஒரு முக்கியமான பேட்டி அளிச்சிருக்காரு. அதுல நானு நடிகை மிருணாள் தாக்கூரை நட்பா பழக ஆரம்பிச்சு இப்போ காதலிக்க ஆரம்பிச்சிட்டோம், நாங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாம்னு முடிவும் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. இதை யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்கறதுக்குள்ள நடிகர் தனுஷ் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டாரு. நானும் நடிகை மிருணாள் தாக்கூரும் சில மாதமா ஒன்னா ஒரு சில இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். அது உங்க எல்லாருக்கும் தெரியும். நாங்க ஆரம்பத்துல நட்பா தான் பழகணும். என் வீட்டுல சொன்னேன் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு, அவங்க வீட்லயும் அவங்க சொன்னாங்க, அவங்க வீட்லயும் சம்மதம், என் வீட்லயும் சம்மதம். அதனால நாங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு நடிகர் தனுஷ் ஒரு அறிவிப்பு வெளியிட்டாரு. இது தமிழக மக்களுக்கு அதிர்ச்சியோ இல்லையோ, ரஜினிகாந்த் வீட்டுல பெரிய குண்டை தூக்கி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. என்ன, தனுஷ் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்க போறாரா, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு ரஜினிகாந்த் பயங்கரமா கோவப்பட்டாரு, கொந்தளிச்சாரு. இதோட பக்கம் போயிட்டு இருக்க நடிகர் தனுஷுடைய மகனுக்கு இந்த விஷயம் தெரிய வந்திருக்கு. தெரிய வந்து நடிகர் தனுஷ்கிட்ட கால் பண்ணி சண்டை போட்டிருக்காரு. ஆனா தனுஷ் ரொம்ப டீசெண்டா சொல்லிட்டாராம். ஸோ இதுக்கப்புறம் எனக்கும் உங்க அம்மாவுக்கும் இடையில எதுவுமே இல்லை, நான் திருமணம் பண்ணிக்க போது உண்மைதான், ஆனா இருந்தாலும் நீ என்னுடைய பையன்தான், உனக்கு எப்போ எது வேணாலும் சரி தாராளமா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தனுஷ் டீசெண்டா பேசிட்டு போன் வச்சுட்டாராம். இதுல நடிகர் தனுஷோட மகன் பயங்கரமா அப்செட் ஆயிட்டாரு. தன் அம்மாவோட வாழ்க்கை ஒண்ணு இல்லாம போயிடுச்சு, ஆனா தன் அப்பா எப்படி ரெண்டாவது திருமணம் படிக்கிறாரு, அவரால் எப்படி இது முடியுது அப்படின்னு பயங்கர டிப்ரெஷன் இருந்த நடிகர் தனுஷுடைய மகன் என்ன பண்ண தெரியாம பயங்கரமா யோசிச்சு யோசிச்சு பைத்தியம் முடிச்ச மாதிரி சில தவறான முடிவுகளை வீட்டுல எடுத்திருக்காரு. இதனால ரஜினிகாந்த் வீட்டுல இப்போ பயங்கர ஒரு அதிர்ச்சி செயல் ஏற்பட்டிருக்கு. இது தமிழக மக்கள் மத்தியில மீளாத ஒரு துயரத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.